மூணு பருப்பு எப்படி ஒரே கையில் மூணு பருப்பு, ரொம்ப ரேட்டு இந்த மாதிரி வரது. இது வந்து 61 ரூபா 69 பைசா. 71 ரூபா 79 காசுங்க ஒரு கிலோங்க. பருப்பு உடச்சி பார்த்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பருப்பு மணியாட்டம் ஜம்முன்னு இருக்குது பாருங்க காய்ங்க. 72 ரூபா 29 பைசாங்க. 72 ரூபா 29 பைசாக்கு போயிருக்குதுங்க. என்னங்க அம்மா காய் கொட்டுறாங்களா? வணக்கம்ங்க. இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறோமுங்க. புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஏலமுங்க மூட்டை வந்திருக்குது. விலை நிலவரம்லாம் நாம் பார்க்க போகிறோமுங்க. நிலக்கடலையும் சரிங்க, எள்ளும் சரி, தேங்காய் பருப்பு எல்லாமே நான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. யூடியூப்பில் நிறையா பேர் சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்தந்த நாள் விலை நிலவரம், வேளாண்மை பொருட்களோட விலை நிலவரத்தை அந்தந்த நாள் விலை நிலவரத்தை நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய்ங்க எல்லாமே நம்ம பதிவு பண்ணுறோமுங்க. அதனால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா பேஜை லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணி விடுங்க, பல லட்சம் விவசாயிகளுக்கு அந்த தகவல் போய் சேருங்க. இன்ஸ்டாகிராம்னு பார்த்தீங்கன்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு 4 பேருக்கு அனுப்பிச்சி வைங்க. இப்போ வந்து நிலக்கடலை காய் நல்லா காஞ்ச காய் கிலோ ஒன்றுக்கு என்ன ரேட்டு போயிருக்குன்னு ஒவ்வொரு விவசாயியாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கம்முன்னு இருக்குது பருப்பு, நல்ல பருப்பு, அருமையாக இருக்குது. ரேட் குடிச்சிட்டாங்க, நான் ரேட் கொண்டாடல. கொண்டு வந்து ஒவ்வொரு பேஜும் ஒவ்வொரு காய் தான் வைப்பாங்க.
சரி.
இந்த கிட்டத்தட்ட வைகாசி போகம் போட்டதாக இருக்குது. இன்றைக்கி அறுவடை ஏறது நிறைய மூட்டை இருக்குது.
ம்.
இல்லைங்களா பருப்பு பாருங்க, அதான் துளிச்சு பார்த்துருக்குறாங்க. என்ன போட்டிருந்தீங்க?
சும்மா ஒரு 3/4 ஏக்கராங்க.
முக்கால் ஏக்கராங்களா?
இந்த
எத்தனை மூட்டை ஆச்சுங்க?
12 சாக்கு ஆச்சு. ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு 11 சாக்கு.
கொண்டாந்து சித்திரை சித்திரை அமாவாசை அன்னைக்குங்க.
சித்திரை அமாவாசை அன்னைக்கு.
வைகாசி ஆனி ஆடி 110 நாள் ஆயிருங்களா?
5 நாள், 105 நாள் ஆயிருக்குதுங்க.
105 நாளுங்க. சரி சரி. இப்போ முக்கால் ஏக்கரா காசு பரவாயில்லைங்களா?
இது என்னங்க
சுமார் காய் என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க இன்னைக்கு? இந்த காய்
இது
71 ரூபா 70 71 காசா?
எவ்வளோ பாருங்க. 71 ரூபா
89 பைசா.
ம்.
71 ரூபா 89 பைசாங்க.
அது வேர்க்கடையான
வேர்ப்புழு வந்து
என்ன என்ன காய்? நாட்டு காய்ங்களா இது என்ன?
பட்டாணி நாட்டுக்காய் தான்,
இந்த நான் பட்டாணி தானே.
ஆ
நாட்டுக்காய்.
காய் நல்லா முத்த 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 முத்தா என்ன ஆகுது, அந்த அடியில் ஆணி வேர் போகுதுல்ல, அதை கடிச்சு விட்டுருது கரையை.
சரிங்க. உங்கள் பெரிய வேறு. ஆமாம், சரிங்க சரிங்க.
அதை கடிச்சோடனே செடி சாவறக்க ஆரம்பிச்சிருது.
அப்படியே மேலே.
செடி சாவறக்க ஆரம்பிச்சிருது. செடி சேர்த்தோடனே இந்த காய் ஊறுறக்கில்ல.
ஊறதுக்கெல்லாம் முளைச்சிரும்,
அப்புறம் இதில்
ஓ, காய் முளைச்சிரு.
முளைச்சி போயிடும்,
வந்து முத்துருங்காய் இருக்கிறது வந்து முளைச்சிரு, பிஞ்செல்லாம் அப்படியே இட்டு போயிடுது.
சரிங்க, ஈர்த்து போயிரு.
இழுத்து போயிடும்.
அவ்வளோதான்.
வாங்க மாமா, நம்மளுக்கு பார்க்கலாமா?
ம்.
ம், நம்மளுக்கு பார்க்கலாம் மாமா. எவ்வளோ ஓட்டுதுண்ணாமா?
ஆ, ஒரு ஏக்கரை போட்டணும் மாப்பிள்ள.
ஒரு ஏக்கராங்களா?
ம்.
எத்தனை சாக்காய் இருக்குதுங்க?
35 சாக்கு ஆச்சு.
35 சாக்கு. என்ன காய்ங்க மாமா அது?
கோட்டு.
கோட்டு. பரவாயில்ல, ராசி பரவாயில்லைங்கிறீங்களா?
ராசி ஓரளவு பரவாயில்ல.
கோட்டு எத்தனை கிலோ பருப்பு போட்டீங்க?
நான் போட்டது வந்து 68 கிலோ மூவரை.
68 கிலோ ஒரு ஏக்கராக்கு. கொத்தி போட்டீங்களா டிராக்டர்லையா?
சரி.
டிராக்டரில். இது எத்தனை நாளுங்க கோட்டு?
இது 110 நாள்.
110 நாள். மூட்டைக்கு பொறிக்கிறதுக்கு எவ்வளோங்க?
550.
550 ரூபா. நீ என்ன மாதம் போட்டீங்க? சித்திரை கடைசிக்கா வையசிக்கா?
சித்திரை அதுலேயும் ஒரு அதான் அந்த இடத்த அமாவாசைக்கு இருந்து ஓட்ட நம்ம.
சித்திரை பாதிக்கு மேலே போட்டுக்கிறீங்க. சரிங்க. எத்தனை சாக்கு சொன்னீங்க மாமா?
35 சாக்கு.
35 சாக்கு. 60 எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
69 ரூபா 69 காசு.
69 ரூபா 69 காசு. சரிங்க, பாட்டு வராது. ஆமாம், நம்மளுக்கு எத்தனை கிலோ ஆகுங்க மாமா? எவ்வளோ ஓட்டுனீங்க காய்?
காய் 40 சென்ட் ஓட்டுறோங்க.
40. ஏன் கம்மியாக தான் ஓட்டுனீங்களா?
ஆமாம்.
40 சென்ட் ஓட்டுருக்கீங்க. எவ்வளோங்க? 70 ரூபா 9 பைசாங்களா? 70 ரூபா 9 பைசா. 40 சென்ட் ராசி பரவாயில்லையாங்கம்மா? சும்மா தானே?
15 வீடு 15 மூட்டை ஏறுங்க.
15 மூட்டை.
2 மூட்டையை வச்சுட்டு.
வீட்டில் 2 மூட்டை வச்சுக்கிட்டீங்களா? 40 சென்ட்டுக்கு எத்தனை கிலோ போட்டீங்க?
40 கிலோ கொத்தி போட்டோங்க.
பொம்பளை விட்டு கொத்தி போட்டிங்களா? 40 கிலோ போட்டிங்களா? கொஞ்சம் அதிகமாக கரெக்டாக இருந்தாலும் அடுத்தே போட்டிங்களா?
இல்லை, கணக்காக சொட்டு நீருங்க.
சொட்டு நீர் 40 கிலோ சரியா இருந்ததுங்களா? 40 தான். இப்போ சென்ட்டுக்கு 10 கிலோ வருது. சரிங்க மாமா. இப்போ எவ்வளோன்னு குறிச்சிங்க?
பொறிக்கிறதுக்கு 600 ரூபாய்க்கு.
மூட்டைக்கு 600 ரூபாய்ங்களா? ஆமாம். என்ன அது பருப்பு என்ன பருப்பு மாமா?
ஏன்னு கோர் ரெண்டுங்க.
என்ன நான் கோட்டு.
ஆமாம்.
நான் டேஸ்ட் நல்லா இருக்குது கோட்டு. சரிங்க. எத்தனை நாளுங்க? 110 நாளா?
5ஆம் தேதி வரும் சித்திரை.
சரிங்க. சித்திரை அஞ்சுலேயே ஓட்டிங்களா?
ஆமாம், இந்த சித்திரை 5.
சித்திரை அஞ்சுலேயே ஓட்டிங்க. ஆ
இந்த மாதம் 20ஆம் தேதி போட்டு போச்சுங்க.
சரிங்க. தேங்க்யூ. சரிங்க.
115 நாள் ஆயிடுச்சுங்க.
அதான் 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 115 நாள் ஆயிருக்கு. தண்ணி எத்தனை நாளைக்கு வரை ஓட்டிங்க?
தண்ணி சொட்டு நீர் விட விட 8 நாளைக்கு ஒருக்கா காஞ்சி போயிடுங்க.
ஆ, காஞ்சி போயிருக்கு, காஞ்சி போயிருக்கு. ம், சரி. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் அறுவடைங்கனால கொஞ்சம் மூட்டை அதிகம்.
ஆமாங்க.
ஆமாம். ஆ, என்ன காய்ங்க மாமா அது?
இது போட்டு தான்.
கோட்டுவா?
ம்.
என்ன ரேட்டு நம்மளுக்கு போயிருக்கு இன்னைக்கு?
இது 64 3000.
63,000 ரூபாய்ங்களா?
ம்.
ஆ, எவ்வளோ ஓட்டுனீங்க?
2000.
2 ஏக்கராவா? எத்தனை முடியும்?
80.
பரவாயில்லையா ராசி?
ராசி பாருங்க.
மூட்டை கணக்கு ஒரு நிதானம் தெரியுமில்ல உங்களுக்கு? ஆ, பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆ, எவ்வளோ கொடுத்தீங்க மூட்டைக்கு? 500 600?
600.
சரிங்க. சரி, கடைசி போட்டுக்கிறீங்க.
சித்திரை 3ஆம்.
சித்திரை 3ஆம் தேதி 110 நாள் ஆகுது. அந்த குழந்தை இருக்குதாங்கம்மா?
இல்லை, இது ரெண்டும்.
இது இது அங்கே அது பார்க்கலாம். அப்படி நினைக்கிறீங்க என்னங்க?
என்ன டிவியில் வர்றீங்க, பேப்பர் டிவியில்.
டிவிலிங்கம்மா. ம், ஏன்ட்ரை போட்டுருக்கா உங்களுக்கு? பெரிய போட்டுருக்கா?
ஆஹா, நான் இருக்குது வீட்டில் இருக்குது.
சரிம்மா, வீட்டில் இருக்கா? பார்த்துக்கலாம்.
வீட்டில் இருக்குது.
சரிங்கம்மா. ம், எஸ்கேம் இது காய் நல்லா இருக்குது. பருப்பு மாதிரியே தான் இருக்குதுங்கம்மா. மணியாட்டம் இருக்குது பாருங்க.
செம்மண் 5 காய் எடுத்து வச்சீங்கன்னா 10 பேருக்கு ஒன்றை கண்டா போதும்.
சூப்பராக இருக்குதுப்பா. ம் ம். அவர் அண்ணா கொண்டு ரேட்டு கொண்டே வந்துட்டார். 71. இது அண்ணா வரட்டு.
ம் மட்டும் 77 ரூபா 10 பைசா.
அண்ணா, இது எவ்வளோங்கண்ணா? 19 காசுங்க. ம், ஒரு கிலோ, ஒரு கிலோ.
இதே ஆமாம்.
ஆமாங்க.
ம், 61 ரூபா 69 பைசா. காய் பாரு எப்படி இருக்குன்னு. நல்லா காஞ்சி கொண்டாந்துருக்காங்க. இதான் 3 விதை இருக்கு, 3 பருப்பு இருக்கிறது. இந்தா.
மாமாவுக்கு லக்கு தான், மாமாவுக்கு லக்கு தான்.
ஆ ஆ, 3 பருப்பு.
அவன் வியாபாரிக்கு சேர்ந்து பார்த்துருக்காங்க.
எப்படி ஒரே கையில் 3 பருப்பு. ரொம்ப ரேட்டு இந்த மாதிரி வர்றது. இது வந்து 61 ரூபா 69 பைசா. 69 ரூபா 29 காசு.
ரேட்டு எவ்வளோ?
மாமா இங்கே பாருங்க, இது நல்லா இருக்கு பாருங்க மாமா. காய் அருமையாக இருக்குது.
தெரியுதா?
69 ரூபா 29 காசு.
ம். என்ன பண்ணி
66 ரூபா 69 காசுங்க இது. 66 ரூபா 69 காசு.
அப்புறம் மீடியமான ரேட்டு 60.
அதான் அதான் அதான். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதை 71 ரூபா 81 காசு போயிருக்குது. இங்கே ஒரு மூட்டை. இது 71 ரூபா 81 காசுங்க மாமா. 11 மூட்டை கொண்டாந்துருக்குறாங்க.
மாத்திரை இருக்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு வாரம் ரூபா இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துடும். போய் இறங்கி தரேன் அப்படின்ட்டு போச்சுங்க.
நீங்கள் கொண்டாந்துருக்கீங்களா காய்?
ஆமாங்க.
நம்மளது எங்கீங்க?
இந்தாங்கண்ணா.
பார்க்கலாம் வாங்க.
இந்த கேப்பில் இப்படி போகலாம்.
ஆ ஆ ம்.
வாங்க போங்க, டிவியில் பேட்டி ஏது கொடுங்க.
நான் இப்படியே கட்டி போட நிற்கிறேன். வாங்கி போட்டால் தானே புரோக்கர் என்ன ரேட்டு என்ன ரேட்டு
பட்டாணி இல்லைன்னா கோட்டு தான்.
என்ன என்ன ரகம்னு தெரியல.
போரண்டுங்க.
என்ன ரகம்னு தெரியல.
போரண்டு போரண்டு தாங்க.
இது வந்து 4 2 என்னங்க
கோட்டு தான்.
போட்டு தான், போட்டு தான்.
2 2வா?
4 2ங்களா?
67 ரூபா 89 காசுங்க. ஆ?
ஆமாங்க.
அண்ணா ப்ரெஸ்ஸுங்களா நீங்கள்?
கோட்டு வீட்டு எதுவும் வரும்.
ஆனால் யூடியூப் சேனலுங்கண்ணா.
யூடியூப் சேனல்.
விலை நிலவரம் தேங்காய், தேங்காய் பருப்பு, சூரியகாந்தி, பருத்தி, நிலக்கடலை, எள்ளு எல்லாம்.
சரி சரி.
எத்தனை எவ்வளோ கூட்டம் நீங்கள் காடு?
ஒரு 1.20ங்க.
1.20.
ஒரு ஏக்கரை 20 சென்ட்.
எத்தனை மூட்டை வச்சுங்க?
20 மூட்டை ஏச்சுங்க. ஒரு மூட்டை வீட்டுக்கு வச்சுக்கிட்டுங்க. 19.
கூட்டுங்களா? பருப்பு டேஸ்ட்டாக இருக்குது.
ஏன்னா பொது விவசாயனால அப்படி இருக்குது என்னமோ.
இல்லை, கோட்டு இல்லை, டேஸ்ட் நாட்டு பருப்பு மாதிரி டேஸ்ட் வருதுன்னு பார்த்தேன் நான்.
நீங்கள் விவசாயியா?
இல்லை சாப்பிடா
அதெல்லாம் பருப்பு
அதான் போட்டு போட்டு
அதே அதாங்க.
கோட்டு தானுங்களா? டேஸ்ட் நல்லா இருக்குன்னு பார்த்தேன்.
எல்லாமே கோட்டு தான் வருங்க.
கதலையாக இருந்தால் கச்சல் வருங்க.
ம், நாட்டு பருப்பு மாதிரி தான் நல்லா இருக்குது டேஸ்ட் நல்லா.
ஆனால் நனையாத பாதுகாப்பு பண்ணிக்கிட்டுங்க.
நாட்டு பருப்பு.
சும்மா வாடகை படுத்த வாடகை வாங்கி வாடகை.
120 அந்த 20.
69 ரூபா 69 காசுங்க ஒரு கிலோ. காய் போடலாம் சொல்லிதான் காய் வரைக்கும் நான் வந்துருப்போங்களாங்க மாமா. இப்படி பண்ணிருக்கீங்க. 600 ரூபா கொடுத்த முறைங்க, நல்ல காசுங்க மாமா. ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்கள் பக்கமெல்லாம் கூலி தானுங்க பொம்பளையா டெய்லி 350 ரூபா.
350 ரூபாய்ங்களா மாமன்? சொல்லுங்க சொல்லுது, நான் மாமனுக்கு போய் பொறிச்சுப்பேன். 55 ரூபா 76 காசுங்க. காய் காட்டுப்பா. நல்ல காசுங்க மாமா. 600 ரூபாய்க்கு வந்திருப்பேன். ஓகே. பருப்பு காட்டு. பருப்பு 71 ரூபா 79 காசுங்க ஒரு கிலோங்க. பருப்பு உடச்சி பார்த்துருக்காங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. பருப்பு மணியாட்டம் ஜம்முன்னு இருக்குது பாருங்க காய்ங்க. அண்ணா வாங்கண்ணா. காய் கொண்டாந்தீங்களா? எங்கே நம்மளுது அந்த குடம் இருக்கா?
நாலாவது.
நாலாவது குடம் இல்லையா? இதை பாருங்கண்ணா. 69 ரூபா 79 காசுங்க.
கொட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
61 ரூபா 29 பைசா. காய் கொட்டுறாங்க.
வீட்டுக்கு 3 மூட்டை வச்சுருக்கீங்க. அதான் வந்துருக்கு.
நிலக்கடலை காய்ங்க வார வாரம் புதன்கிழமை மணிக்கு ஈரோடு மாவட்டம் நம்ம சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்குது. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா சிவகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம அம்மன் கோயில் போகிற வழியில் வந்து வந்தீங்கன்னா கைகாட்டி நாலு ரோடு வந்து நம்ம வடக்கு வார வழியில் வந்தோம்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியுங்க. புதுசாக வாரங்களுக்கு ஒரு தகவல், நிலக்கடலைக்காய் புதன்கிழமை புதன்கிழமை வார வாரம் நடக்குது. நீங்கள் நிலக்கடலைக்காயை கொண்டு வரனா செவ்வாய்க்கிழமையே கொண்டு வரலாமுங்க. புதன்கிழமை காலையில் ஒரு 8 மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமை மணிக்கு எள்ளு ஏலம் நடக்குதுங்க. எள்ளு நீங்கள் கொண்டு வர இருந்தாலும் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8 மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. வரும்போது bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வர சொல்கிறாங்க. அந்த குடோனில் நம்ம அப்படியே ஒரு விசிட் பாட்டு விவசாயியில் ஒரு பேட்டி கண்டு என்ன ரேட்டுக்கு நிலக்கடலைக்காய் வந்து விலை போயிருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த குடோனில் பார்க்க போகிறோங்க. மீதி இங்கே வச்சிருக்கிறாங்க. நாம் போய் பார்க்கலாம் வாங்க. 66 ரூபா 69 காசுங்க. 66 ரூபா 69 காசுங்க. இது 69 ரூபா 89 காசுங்க. காய் பாருங்க. நல்லா சல சல சலன்னு சத்தம் பாரு எப்படி இருக்குங்க. காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. நல்லா நம்ம ஊர் வைகாசி போகணும்னு சொல்லுவாங்க. சித்திரை 15 தேதிக்கு மேலே சாகுபடி செஞ்ச காய்கள்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 59 ரூபா 30 காசுங்க.
இது எவ்வளோன்னு பாருங்கள். 60 ரூபா 70 காசுங்க. இது இருங்க, நல்லா செம்மரத்து காய், செம்மண் காய் 71 ரூபா 39 காசுங்க. காய் பாருங்க ஜம்முன்னு இருக்குது. பருப்பு நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாட்டு பருப்புன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
காய் சிறுசாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நாட்டு பருப்பு வாங்கி நல்லா வேவிச்சு சாப்பிட்டாலும் வறுத்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குது.
62.
62 ரூபா 50 காசுங்க. இது எடுங்க பார்ப்போம். இது என்ன ரேட்டு போயிருக்கு?
66 ரூபா 49.
66 ரூபா 49 காசுங்க. மண்ணுக்கு தகுந்த மாதிரி அந்த காயோட கலர் பாருங்க எப்படி மாறுதுன்னு. அது பார்ப்போம். அவ்வளோதான், அந்த பக்கம் அவ்வளோதான்.
ஆ.
இது
51 ரூபா 40.
நாட்டு நம்பர் 17, 51 ரூபா 40 காசு. நம்ம சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலைக்காயோட விலை நிலவரம் பார்த்தலாமுங்க. 20/8/2025 விலை நிலவரம்ங்க. மொத்த மூட்டைகள் 900 மூட்டைகள் விவசாயி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அறுவடை சமயங்கிறனால காய் அதிகமாக வந்திருக்குதுங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 72 ரூபா 29 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 61 ரூபா 29 காசுக்கு, சராசரி விலையாக கிலோ ஒன்றுக்கு 69 ரூபா 69 பைசாவுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்கள். நிச்சயமாக நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. நேரடியாக நாம் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு போய் வீடியோ பிடிச்சி அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலையை அவங்க அதாவது ஈவினிங் நமக்கு அனுப்புவாங்க. அந்த ரேட்டை நாம் அப்படியே வந்து பதிவு பண்ணி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோமுங்க. அதனால் நல்ல தகவலாக இருக்குது. நம்ம சேனல் நல்ல பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்களும் போய் பாருங்கள். தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஒரு விலை பொருளை விளைய வச்சு நமக்கு விற்பனை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கமுங்க.